ஞாயித்துக்கிழமை அணைக்கரமே சனிக்கிழமை அமாவாசைனா தென் திருப்பதி அழைக்கப்படுற நம்ம கல்யாணம் கோயிலு தமிழர்களுடைய பெருமையை தாங்கி நிக்குது நம்ம பழுவேட்டையர்கள் கட்டிய இரட்டை கோவில் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு திருமழப்பாடி கோயில் கல்யாண ஆனவங்களுக்கு சென்னிவனம் கோயிலு விவாகத்துல என்னதான் ஆண்டு வரலாற்று பெருமையை சொல்லும் டைனோசார் அண்காட்சியா இருந்தாலும் சிவன் நாங்க கருகினாலும் மறுபுற முந்திரி பூவாய் பூக்குறாங்க ஒரு பக்கம் செம்மண்ணா இருந்தாலும் மறுபக்கம் கரிசல் மண்ணா இருக்கும் தமிழ்நாட்டில் எங்க பிரச்சனை வந்தாலும் முதல்ல குரல் கொடுக்குறது நாங்க தான் பல தமிழ் போராளிகளை கொடுத்து தான் இதுதான் நாங்க இதுதான் எங்க ஊரு இந்த வீடியோ பாக்குற நீங்க அறிவுக்காரங்களா இருந்தீங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி நம் மண்ணின் பெருமையை உலகறிய செய்யுங்கள்